நான் உன்னைய சாப்பிட சொன்னேன், நீ என்ன என்னைய மிரட்டிட்டு இருக்க? நான் உன்னைய சாப்பிட சொல்லி மிரட்டுறதுக்கு இருக்கு. தோலை உரிச்சு போடுவேன், ஒழுங்கா சாப்பிடு. ரவுடி, சாப்பிடு ஒழுங்கா. நீ தான் சாப்பிடணும், நானா சாப்பிடணும்? என்னைய திட்டுது. ஏய் சாப்பிடுடி.
அட பொங்குது.
அடி வெளுத்து போடுவேன் ராஸ்கல் உன்னைய இப்போ நான்.
வாங்கி எரிஞ்சு விடுவா.
சாப்பிடு, பிச்சு விடுவேன். ம், குட் கேர்ள். சாப்பிட்ருக்கணும். ம், சாப்பிடலைன்னா தோலை உரிச்சு விடுவேன். என்ன தோலை உரிச்சு விடுவேன் நான் உன்னைய. உங்கள் அப்பா தோலை உரிக்கணும். சாப்பிடுடி. எந்த இடத்த என்னை அடிச்சிடாத. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ எடி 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 eddy. எம்மா எம்மா எம்மா, என்ன அடிக்க வர? எம்மா எடி, அடிக்காதடி அம்மா. கேளுங்க போங்க, பிள்ளைய தூக்கி எறிஞ்சிட்டு போகுது. நான் பிச்சு போடுவேன். போ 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 போ, போய் போய் சாப்பிடு, உட்காந்து சாப்பிடு. அம்மா நான் வாரேன். உட்காந்து சாப்பிடு, நான் இந்த வருவேன், இப்போ வருவேன்.